கிருஷ்ணா, சாகாமல் இருக்க வழி என்ன? இன்பத்தையும் துன்பத்தையும் எவன் சரிசமமாக பார்க்கிறானோ அவன் சாவை வென்று நிலைத்து நிற்பான். இன்பத்தையும் துன்பத்தையும் எப்படி சரிசமமாக பார்ப்பது? அப்படியே பார்த்தாலும் எப்படி இறைநிலை அடைய முடியும்? வாழ்க்கை நமக்கு பாடம் சொல்லிக் கொடுத்துக் கொண்டே இருக்கிறது. நாம் சரியாக படிக்கும் வரை பாடங்கள் தொடரும். சில பேர் துன்பப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம்? வாழ்க்கை தரும் பாடத்தை படிப்பது இல்லை என்று அர்த்தம். வாழ்க்கை என்ற ஆசிரியன் சலிப்பதே இல்லை. எத்தனை முறை தவறு செய்தாலும் பொறுமையாக முதலில் இருந்து ஆரம்பிக்கும். நம்மால் தான் தாங்க முடிவது இல்லை. நாம் தவறுகளை திருத்திக் கொண்டே போனால் ஒரு நாள் நாம் முழுமை அடைவோம். முழுமை அடைந்த பின் மீண்டும் ஒன்றைச் செய்யத் தேவையில்லை. அதுதான் உச்சம், அதுதான் உன்னதம். தவறு செய்வதும் அதை திருத்துவதும் மீண்டும் மீண்டும் பிறந்து இறந்து பிறந்து இறந்து வாழ்வதைப் போல ஆகிறது. அப்படியெனில் வாழ்க்கை என்பது அனுபவங்களின் தொகுப்பு என்றாகிறது. அனுபவம் என்பது புலன்கள் மூலம் நாம் பெறும் உணர்வாகிறது. இங்கே பிறப்பு இறப்பு என்பது ஒரு அனுபவம் பிறப்பதும் பின் அந்த அனுபவம் மறைந்து இன்னொரு புதிய அனுபவம் பிறப்பதும் ஆகும். இந்த அனுபவச் சங்கிலி எப்போது மறையும்? அதுவே இறப்பற்ற நிலை. எவ்வாறு வெப்பமும் குளிரும் இயற்கையானவையோ அதுபோன்று இன்பமும் துன்பமும் நம் வாழ்வில் கட்டாயம் எதிர்கொள்ள வேண்டிய நிகழ்வுகள். இவை தவிர்க்க முடியாதவை. ஆகையால் இவற்றை பொருட்படுத்தாதே ஒரு உன்னத நிலையை நோக்கி நாம் நகரும்போது நமக்கு துன்பங்கள் ஒரு பொருட்டாகத் தெரிவது இல்லை. இன்னும் சொல்லப் போனால் அந்த துன்பமே கூட சுகமாகத் தெரியும். துன்பம் எப்படி இன்பமாக முடியும் முடியும்? நோக்கம் உயர்வானதாக இருக்கும்போது துன்பம் தெரிவதில்லை. உதாரணமாக எந்த ஒரு தாயையும் கேட்டுப் பாருங்கள், பிள்ளை பெறுவது சுகமா துக்கமா என்று. துன்பம்தான், வலிதான், தாங்க முடியாத வலிதான். இருந்தும் அவள் அதை ஏன் ஏற்றுக்கொள்கிறாள்? அதுவும் சந்தோஷமாக. நோக்கம் உயரியதாக இருக்கும்போது வலி தெரியாது. எந்த தந்தையையும் கேட்டுப் பாருங்கள், பொருள் ஈட்ட என்ன பாடுபட வேண்டியிருக்கிறது என்று. வலிதான், துக்கம்தான், அவமானம்தான். இருந்தும் தன் குடும்பத்தின் எதிர்காலம் கருதி அவன் அதை மனமுவந்து ஏற்றுக்கொள்கிறான். நோக்கம் உயர்வானதாக இருக்கும்போது துன்பம் தெரிவதில்லை. அந்த துன்பங்களை சரி சரி என்று ஏற்றுக்கொண்டு சென்றால் நோக்கத்தை அடையலாம். வாழ்க்கையின் மிக உயர்ந்த இலட்சியங்களை நோக்கி செல்பவர்கள் வழியில் வரும் துன்பங்களை பெரிதாக நினைக்க மாட்டார்கள். பிள்ளை பெற்ற பின் பட்ட துன்பம் எல்லாம் மறந்து போய்விடுகிறது ஒரு தாய்க்கு. குடும்பம் தலை எடுத்த பின் பட்ட துன்பம் எல்லாம் மறந்து போய்விடுகிறது ஒரு தந்தைக்கு. வாழ்வின் உன்னத இலட்சியங்களை அடைந்த பின் அதற்காக பட்ட துன்பங்கள் மறந்து போய்விடும். எனவே துன்பத்தைக் கண்டு கலங்கி நிற்கக்கூடாது.
அப்படி கலங்கி நின்றால் செய்த செயலுக்கான இலக்கை அடைவதில் தடுமாற்றம் ஏற்பட்டு உயர்ந்த நிலையை அடைய முடியாமல் போவதற்கு நாமே வாய்ப்பளிக்க அனுமதிக்கக்கூடாது. ஒவ்வொரு நொடியும் துணிவுடன் சிந்தித்து செயல்படுகையில் வாழ்க்கை வசப்படுவதில் ஐயம் இல்லை.